அப்படி வந்தால் உங்க பிள்ளைகளை பேர பிள்ளைகளை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சாராயம் குடிச்சிட்டு இல்ல மது குடிச்சிட்டு டாஸ்மாக் சரக்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா நாத்து அடிக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ குடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா போதை ஊசி, போதை மாத்திரை, போதை பவுடர் பயன்படுத்தினானா உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது. இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன். நான் டாக்டர் MBBS படிச்சிருக்கேன், மருத்துவனா நான் சொல்றேன். என் தம்பிகளாம் நல்லா இருக்கணும், 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும், உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் உழைக்கணும், தமிழ்நாடு முன்னேறணும், அந்த நோக்கத்தில் தான் நான் சொல்றேன். இந்த என்னுடைய 100 நாள் நடைபயணமே என்ன கான்செப்ட்ல இருக்கு? உரிமை மீட்க தலைமுறை காக்க. நம்ம உரிமையெல்லாம் மீட்டெடுத்து வருகின்ற தலைமுறைகளை நம்ம காக்கணும், காப்பாற்றணும். வருகின்ற தலைமுறைகள் யாரு? என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் வருகின்ற தலைமுறைகள். அவங்களை காப்பாற்றணும். அந்த எண்ணத்துல தான் நான் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கேன். விளம்பரத்துக்காக ஒரு கிடையாது. நான் இங்க ஓட்டு கேட்க நான் வரல. உங்களிடம் ஒரு மாற்றம் வேண்டும் என்று அந்த எண்ணத்தில் தான் நான் வந்திருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் இதே எண்ணம் தான் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஒரே எண்ணம் தான். ஐயோ போதும் பாங்க திமுக, வீட்டுக்கு அனுப்பணுமா திமுக, மோசமா ஆட்சி திமுக, ஆட்சியே இல்லை, ஆட்சியே இல்லை. அதுதான் இந்த மாற்றம் உங்களால் நிச்சயமாக வர வேண்டும். இப்ப நான் வந்திருக்கிறது நம்ம கட்சி, ஜாதி, மதம், எந்த கட்சியில் வேணா, எந்த ஜாதி, எந்த மதம், என்ன மொழியில, ஆனா எல்லாத்துக்கும் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். ஏன்னா